ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில அநேக இடங்களில நாம் தலை குனிந்து நிற்கிறவர்களாய் காணப்பட்டு இருக்கிறோம். நிந்தனைகள், அவமானங்கள், எல்லாராலும் தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலையில வாழ்ந்திருந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை பார்த்து தான் சொல்றாரு, இனி நீ தலை குனிந்து போவதே இல்லை, நீ தலை குனிந்து போவதே இல்லை. எந்த இடத்துலலாம் வெட்கப்பட்டாயோ, எந்த இடத்துலலாம் நீ அற்பமாய் எண்ணப்பட்டாயோ, எந்த இடத்துலலாம் தாழ்த்தப்பட்டாயோ, அதே இடத்திலே நான் மேன்மையான காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில செய்வேன் என்று சொல்கிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாகுவாய். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் நீ தாழ்த்தப்பட்டாயோ அதே இடத்திலெல்லாம் தேவன் உன்னை மேன்மைப்படுத்தும்படியாக, உன்னை உயர்த்தும்படியாக, உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். எந்த இடத்திலெல்லாம் நீ அற்பமாய் எண்ணப்பட்டாயோ அந்த இடத்திலெல்லாம் உன்னை தலையாய் உயர்த்தும்படியாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். ஆகாதென்று தள்ளின கல்லே தலைக்கு மூளைக்கல்லாயிற்று என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில யாரெல்லாம் உன்னை ஆகாதவர்கள் என்று சொல்லி ஒதுக்கி வைத்தார்களோ, இவர்கள் ஒன்றுக்கு உதவாதவர்கள் என்று சொல்லி உன்னை தள்ளி வைத்தார்களோ, அவர்கள் மத்தியில தேவன் உங்களை தலையாய் உயர்த்த போகிறார். யாரெல்லாம் ஏளனம் பண்ணி நகைத்தார்களோ அவர்கள் மத்தியில ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை உயர்த்தும்படியாக, அற்பமாய் எண்ணப்பட்ட உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உங்களை வாளாக்காம அவர் தலையாக்குற நேரம் கடந்து வந்து விட்டது. உங்களை கீழாக்காமல் மேலாக்குற நேரம் கடந்து வந்து விட்டது. ஏன்னா அவர் உன்னை தலை குனிய விடுவதே இல்லை. இவ்வளோ நாட்கள் நீங்கள் தலை குனிந்து நடந்திருக்கலாம், தலை குனிந்தவர்களாய் சென்றிருக்கலாம். இனி ஆண்டவர் உங்களை உயர்த்த போகிறார். உயர்த்துகிற நேரமும் காலமும் கடந்து வந்து விட்டது. நீ கலங்காத. ஏன்னா ஆண்டவரே, என் வாழ்க்கையில மட்டும் ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலை நடக்கு, ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு வேதனை, என்னால மற்றவங்க முன்னால என்னை தலை நிமிர்ந்து நிற்க முடியவில்லையே என்று சொல்லி நீ கலங்குகிறாயா? என் குடும்பத்திலே என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க, சொந்த சகோதர சகோதரிகள் மத்தியில நான் அற்பமா எண்ணப்படுகிறேன், வேலை செய்யற இடத்துல நான் அற்பமா எண்ணப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கீங்களா? அவங்க மத்தியில உங்களை தலையாய் உயர்த்துகிற நேரம் வந்து விட்டது. பயப்படாதீங்க.
எள்ளி நகையாடி சிரித்த இடத்திலே உன் தலை உயர்த்தப்பட போகிறது. கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே நீ துதிக்கிற சோத்திரிக்கிறையா. உன்னுடைய பிள்ளைகள் இனி தலை குனிந்து போவதே இல்லை என்று சொல்லியிருக்கீங்கப்பா. நான் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை எந்த இடத்துலலாம் அற்பமாய் எண்ணப்பட்டார்களோ, ஏளனப்படுத்தப்பட்டார்களோ, நிந்திக்கப்பட்டார்களோ, அதே இடத்துல உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்தி நீர் கனப்படுத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரே இந்த நாளிலிருந்து எல்லா காரியங்களையும் தேவன் பார்த்து கொள்வார் என்று சொல்லி விசுவாசத்தோடு கடந்து செல்கிற பிள்ளைகளாய் காணப்பட நீர் உதவி செய்யப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.